அனைவருக்கும் வணக்கம். ஜீரக சம்பா அரிசி நம்ம வாழ்க்கையில் எப்படியெல்லாம் பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். நமது இரத்த அழுத்தத்தை பராமரிக்கிறதுல சோடியம் மிக முக்கிய பங்கு வகிக்குது. இது பக்கவாதம், மூளை பாதிப்பு, இதய நோய்கள் போன்ற பல்வேறு பிரச்சனைகளை ஏற்படுத்தும். உயர் இரத்த அழுத்தத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஜீரக சம்பா நல்லது. ஏனெனில் இதில் சோடியம் குறைவாக உள்ளது. இது உங்கள் இரத்த அழுத்தத்தை சீராக்க உதவுகிறது. மேலும் ஜீரக சம்பா அரிசி உடலுக்கு அதிக சக்தியை அளிக்கும் தானியமாகும். 100 கிராம் அரிசியில் 170 கிலோ கலோரி உள்ளது. அதே நேரத்தில் இது கொழுப்பு இல்லாத உணவாகும். எனவே உடல் எடையை குறைக்க விரும்புவோருக்கு இது ஒரு சிறந்த உணவாகும். கொலஸ்ட்ரால் இல்லாத உணவை தேர்ந்தெடுப்பவர்களுக்கு ஏற்றது. இது கலோரிகள் இருந்தாலும் கெட்ட கொலஸ்ட்ரால் மற்றும் கொழுப்புகள் இதில் இல்லை. இது கார்டியோ தொடர்பான உடல்நல பிரச்சனைகளை தடுக்க உதவுகிறது. இதில் கொழுப்பு, சோடியம் மற்றும் கொலஸ்ட்ரால் குறைவாக இருப்பதால் பருமனானவர்கள் இந்த அரிசியை சாப்பிடலாம். ஆகவே ஜீரக சம்பா அரிசியை நமது உணவில் சேர்த்துக்கொண்டு நாம் நலமுடன் வாழ வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.